பஸ் பூரா நனையுது, ஒழுகுது. பேசஞ்சர்ஸ் கிட்ட திட்டே வாங்கி டிக்கெட் பண்டல நனையாம பணத்தை தாண்டி பண்றாங்களே கண்டக்டர்லாம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் வண்டி ஓடிட்டு இருக்கு. அது மட்டுமா, நீங்க மட்டும் ரொம்ப ஒழுங்கா சார். உள்ள டயர் செக்ஷன்ல, எஃப்டி செக்ஷன்ல, எலக்ட்ரிக் செக்ஷன்ல உருப்படியா ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்ல. ஆனா ஒரு பாப்பி இருக்கா சார், ஒரு வெல்டிங் இருக்கா? எந்த ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கி கொடுக்கறதுக்கு இல்ல, ஒரு டூல்ஸும் இல்ல. ஆனா அதுல கிட்ட கைட்டி இதுல மாட்டு, இதுல கிட்ட கைட்டி அதுல மாட்டு, கழுவி மாட்டு மாட்டி கழுவி, கழுவி மாட்டு மாட்டி கழுவின்னு ஆறு பேர் செய்யற வேலையை ரெண்டு பேரை வச்சு வேலை வாங்குறீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி சார் செய்யறாங்க எங்க டெக்னிக்கல் ஸ்டாஃப். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட்.
கண்ட்ரோலர் கூட்டம் மாதிரி இருந்தது.
சரி,
நீங்க பேசிட்டு இருங்க, டிப்போக்குள்ள போய் பார்த்துட்டு வரேன். அப்பா இருக்காரா?
நீ உள்ள போய் பார்த்துட்டு வாப்பா, போய் பார்த்துட்டு வா.
அவரு ஆட்டோ ஆபரேஷன் பண்ணி இருக்கிறாரு. அவரு ஏன் காலையில லீவ் கூப்பிட்டு
என்னன்னு தெரியல, கண்ட்ரோலர் கூப்பிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை டியூட்டி அனுப்பிச்சாரா என்னமோ தெரியலையே.
என்ன
ஐயோ அம்மா, மோசம் போயிட்டுமே, மோசம் போயிட்டுமே.
போன் நம்பர்
என்னப்பா என்னாச்சு என்னாச்சுப்பா?
ஐயோ அம்மா, நம்ம அனாதை ஆயிட்டோமே. அப்பா வேலைக்கு போகாத போகாத சொன்ன கேட்டியா? கடவுளே.
இந்த நாடகம் மைக் வச்சு நடத்த மாட்டாங்க. நம்மளாம் ஒரு ஒரு வியாதி, பேசுறவங்க எல்லாம் கேட்குமே அப்படின்னு அங்கங்க உட்காந்துருப்பான். இது பேசுற கதை இல்ல, நாடகம் மைக் இல்லாம நடக்கும். கொஞ்சம் கிட்ட வந்து பார்த்தாதான் தெரியும். கொஞ்சம் கிட்ட வந்து பாருங்க கேட்டுக்கொண்டு இதோ விபிசி கலைக்குழுவின் திறவுகோல் நாடகம்.
நீயே தாண்டா நடக்கணும் உனக்கு இருக்கிற காலால,
நீயே தாண்டா நடக்கணும் உனக்கு இருக்கிற காலால,
நீயே தாண்டா நடக்கணும் உனக்கு இருக்கிற காலால.
நீயே தாண்டா நடக்கணும்
எது வந்தாலும் எதிர்த்து நிற்கிறோம் மனசு
எது வந்தாலும்
சொல்லு எனக்கு கொய்யால,
நம்மள மிரட்ட யாரு இருக்கா சொல்லு எனக்கு கொய்யால,
நம்மள மரத்தை யாரு இங்கே சொல்லு எனக்கு கொய்யால.
நம்மள மிரட்ட யாரு இருக்கா சொல்லு எனக்கு கொய்யால.
நாட்டை சீரழிச்சு ஆளுறானே நம்ம கடவுள் பேரால,
நாட்டை சீரழிச்சு ஆளுறானு நம்ம கடவுள் பேரால,
நாட்டை சீரழிச்சு ஆளுறானே நம்ம கடவுள் பேரால.
நாட்டை சீரழிச்சு ஆளுறானு நம்ம கடவுள் பேரால. பெருநகரங்கள் முதல் மலை கிராமங்கள் வரை மாநிலம் முழுவதும் இருபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள்.
முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணிமனைகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்து நிலையங்கள், இவை அனைத்தும் தொழிலாளர் உழைப்பால் ஏற்பட்ட மக்கள் சொத்து.
ஒன்னரை லட்சம் தொழிலாளர்கள் பணி செய்யும் பொதுத்துறை நிறுவனம். ஏழை எளிய நடுத்தர இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உருவாக்கிடும் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம்.
பா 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 சாதியிலே மதமில்லே ஏழை பணக்காரன் எனக்கு இல்லை.
சாதியிலே மதமில்லே ஏழை பணக்காரன் எனக்கு இல்லை.
சாதியிலே மதமில்லே ஏழை பணக்காரன்.
சாதியிலே மதமில்லே ஏழை பணக்காரன் எனக்கு இல்லை.
சரியான சில்லறை படிய விட்டு மேலேறு.
சரியான
பாம் பாம் பா பா பாம் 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 பாம். ஏ சிவா,
ஏப்பா
வண்டி வண்டியில பிரேக் ரொம்ப கம்மியா இருக்கு, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஹை போல்ட் டைட் பண்ணி விடு.
ஆ
எனக்கு டியூட்டி முடிஞ்சது, ரிலீவர் வந்து எடுத்துப்பாரு.
சரி, நான் பார்த்து வைக்கிறேன்.
சரியா?
ஆ
ஓ, டைம் போட்டு வரேன், வெயிட் பண்ணலாம்.
சரிப்பா, டைம் போட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துரு.
சார் டைம் போட்டுட்டாங்க சார்.
டைம் போட்டு தர நாளைக்கு எனக்கிட்டே வர்றீங்க.
சார் டைம் போட்டுட்டாங்க சார். டியூட்டி முடிஞ்சிச்சு, போய் சாப்பிடணும் சார்.
என்ன வடிவேலு, எல்லா நீங்களும் ஓட்டியா?
ஒரு ஹாஃப் அன் அவர் கொஞ்சம் லேட்டாக இருக்கும் சார்.
ஏன் லேட்டு?
சார் அங்கங்கே டிராஃபிக் ஜாம்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
சார் போங்க சார், எவ்வளோதான் அட்ஜஸ்ட் பண்றது? அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் வண்டி ஓடிட்டு இருக்கேன். ரோட்ல பிரேக் பிடிக்காத வண்டி லைன்ல உயிரை கையில பிடிச்சி ஓட்டுறான் சார் எங்க டிரைவர். அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் ஓட்டுறாங்க. கிளச்சு சரியில்லை, கீர் உள்ள ஸ்டேரிங் டைட்டா இருக்குதுன்னு எத்தனை வந்து பிட்ல விட்டா ஸ்பேர் பார்ட்ஸ் இல்ல, நெட் இல்ல, போல்ட் இல்ல, பார்த்து ஓட்டிக்க சொல்றீங்களே. அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் ஓட்டுறாங்க எங்க டிரைவர். அது மட்டுமா, ஹெட்லைட் இல்ல, வைப்பர் இல்ல, ஆரன் இல்ல, ஆனா சைடு மிரர் கூட இல்ல, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் ஓட்டுறாங்க. ஒற்றை மழை.
ஓட்டக்கூடாது, டைமுக்கு வரணும். இல்லைன்னா மெமோ கொடுத்துருவாங்க. புரியுதா? ரைட், நாளையிலேருந்து டைமுக்கு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. கிளம்புங்க.
அம்மா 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 அம்மாங்கப்பா அம்மாங்க.
என்னப்பா? அம்மா பக்கத்து தெருவில் பக்கத்து பத்து பத்து பத்திரம் வளர்க்கறதுக்கு போயிருக்காப்பா.
சரி, நீ உடம்பு சரியில்லை ஆளாச்சு, யூனிஃபார்ம் போட்டு எங்க கிளம்பிட்டேன்?
ரெண்டு மாசம்தான் லைன் டியூட்டி கொடுத்தாங்க எனக்கு. வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. அதான் ஒரு எட்டு டிப்போவுக்கு போயிட்டு தலைவரை பார்த்து பேசிட்டு வரலான்னு போறேன்.
ஐயோ, நீ ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்க, நான் ஒத்துக்க மாட்டேன். அம்மாட்ட சொல்லுவேன், சொல்லியே தீருவேன்.
டேய் டேய் டேய், என் கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லுவேன்? பொம்பளை வீட்டுக்கு வேலை வீட்டு வேலை செஞ்சு குடும்பம் நடத்துகிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. சொசைட்டியில் வாங்கின கடனை அடைக்கணும். வேலைக்குத்தான் போயாகணும். நான் வேலைக்குத்தான் போயாகணும்.
வணக்கம் எழுதானே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிவா. ஏதோ இருக்கம்பா.
ஆமா, ரிட்டையர் ஆகிட்டு பென்ஷன் வாங்கி குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பீங்கன்னு பார்த்தா இங்கே வந்து ஏடிஎம் வாசல்ல செக்யூரிட்டி கார்டாக நிற்கிறீங்க.
ஆ எங்கப்பா வாங்குற பென்ஷனை மருந்து மாத்திரை வாங்குறதுக்கே பத்த மாட்டேங்குது. என்ன அந்த தொண்ணூத்தாறு மாதம் டிஏ போட்டாலாவது கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். அதையும் போட்டு தொலைக்க மாட்றாங்க. என்ன பண்ண, ஏதாவது ஒரு வேலையை பார்க்க வேண்டியதானே.
அதுவும் இந்த வயசுலையா?
வயசு என்னப்பா வயசு, வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல. அம்மா உனக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இப்போ எப்படி இருக்கிற, எங்கே போயிட்டு இருக்கிற?
பரவாயில்லண்ணே. இப்போ ஆர்ப்பாட்டம்னு சொன்னாங்க, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு பாக்குறேன்.
ஆ ஓ, இந்த ரிட்டையர் ஆனவங்களும் சர்வீஸில் இருக்கவங்களும் சேர்ந்து பண்ணாங்களா அந்த ஆர்ப்பாட்டமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே,
சரி சரி, நீ முன்னாடி போயிட்டு இரு, நான் முடிச்சுட்டு வரேன். ஏ இரு இரு, எங்கே போயிட்டு இருக்க?
ஏடிஎம்ல பணம் எடுக்க போகிறேன்.
ஆட, இந்த ஏடிஎம்ல பணமும் இல்லை ஒன்றும் இல்லைப்பா. நீ அங்கே அந்த அங்கே அந்த ஏடிஎம்ல போய் எடுத்துட்டு போ.
ஆ, இது வேறயா?
All depot calling control, over over.
Sir, over over.
இன்னைக்கு முகூர்த்த நாள், எல்லா வண்டியும் ஆபரேட் ஆகணும். நாட்டன் நில் காட்டணும். டெப்போக்குள்ள ஒரு வண்டியும் நிக்க கூடாது. ஜிஎம் உத்தரவு. Over over.
Sir, இந்த டோர் வேலை செய்யாத வண்டியெல்லாம் நேற்று ஓட்ட வேணாம்னு சொன்னீங்க, அதெல்லாம் என்ன பண்ணலாம் சார்? Over over.
அது நேத்திக்கு ஓவர் ஓவர். இன்னைக்கு எல்லா வண்டியும் ஓடணும். Over over.
Sir, உள்ள நாலு வண்டி என்ஜின் இல்லாம நிக்குது, ஆறு வண்டிக்கு டயர் இல்ல, ஒரு வாரமா இருக்குது. அந்த வண்டி என்ன பண்ணலாம் சார்?
அதெல்லாம் பேசாதீங்க, எல்லா வண்டியும் ஆபரேட் ஆகணும். ஜிஎம் உத்தரவு. அப்புறம் உங்க பிஎம் லைனுக்கு வர சொல்லுங்க. Over over.
வர சொல்லிடுறேன் சார். Over over. Tyre இல்லாத வண்டி, என்ஜின் இல்லாத வண்டி எல்லாம் லைன்ல போகணுமா? ரொம்ப ஓவர்ல இது.
சார்
வணக்கம் வணக்கம். ஏவியா, நாளைக்கு முகூர்த்த நாள், விஐபியோட விசிட் வேற இருக்கு.
சொல்லுங்க சார்.
அதனால ஒரு வண்டியும் நாட்டம் இல்லாம
சார் என்ன சார், எப்படி சார் எல்லா வண்டியும் ஓட்ட முடியும்? டிரைவர் இல்லை, கண்டக்டர் இல்லை, கண்டக்டர் இல்லை, டிரைவர் இல்லை, ஆள் சண்டை இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே சார்? எல்லா வண்டியும் ஓட்ட முடியும், எப்படி சார் ஓட்டுறது?
அதெல்லாம் பேசாதீங்க. ஒருத்தருக்கா லீவ் கொடுக்காதீங்க.
சரி sir,
Weekly off, duty off, ஏன் மெடிக்கல் லெவலில் இருக்கிறவங்கள போன். அப்படியா? சரி, நான் பாக்குறேன். அந்த பஸ்ஸை பெருக்கி கழுவி சுத்தம் பண்ற பஸ் மாலிக் ஒருத்தர் சொல்லுங்க.
கூப்பிட்றேன் சார். தம்பி வாப்பா, வா கூப்பிட்றேன்.
வணக்கம் சார்.
என்ன தம்பி, வண்டிலாம் கழுவி சுத்தம் பண்ணியாச்சா?
சரியாச்சு சார். ரெண்டு பேர் தான் வேலைக்கு வந்துக்கிறோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து பத்து மணி கழுவிடுறோம் சார்.
ஏப்பா மத்தவங்க என்னாச்சு?
சார் செஞ்சு வேலை ரெண்டு மாதம் கூலியே கொடுக்கணும் சார். நீங்கள் யார் சார் வேலைக்கு வருவான்? அவங்க வாய் வயிறு ஒன்று இருக்குல்ல, சோறு திங்கணும் இல்லை, கூலி கொடுத்தா சார் சோறு தின்னு வேலைக்கு வருவான்.
தம்பி, நான் மேனேஜ்மெண்ட்ல பேசிட்டேன்பா. சம்பளம் தான் ஏற்பாடு பண்ணிட்டேன். நாளைக்கு சம்பளம் கொடுத்துடலாம். எல்லாரையும் வேலைக்கு வேலை சொல்லு.
சரி சார்.
முகூர்த்த நாள் வேற. இப்ப போய் வண்டி வேலை போ.
சார் இந்த வண்டி கிடக்குதான் சொல்றீங்களே, ரோடு ரெண்டு நாள் ரிப்பேரா கிடக்குது, அதையாவது சரி பண்ணி கொடுக்குறீங்களா சார்? ஆ, அந்த ஏஐ சொன்னாலும் கவனிக்க மாட்டேன்றாரு, யாருமே கவனிக்க மாட்டேன்றீங்க. இந்த பக்கெட்ல தண்ணியை பிடிச்சி எத்தனை நாள் சார், எவ்வளோ சார் கழுவுறது? நானும் உத்தரவு போட்டால் மட்டும் போகணுமா? சம்பளம் கொடுக்க வேணாம். நாளைக்கு நாங்களும் வேலைக்கு வர போறதில்ல, யாரை வச்சு கழுவ போறீங்க? நீங்களும் ஏஐ வச்சு ரெண்டு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு கழுவி எல்லா வண்டியும் ஷெட் அவுட் பண்ணுங்க, ஒழுங்கா வண்டியை ஓட்டுங்க. ஆள் பத்தலைன்னா வீட்டுல யாரோ கூட்டம் ஆளை கணக்கு
ஏய், நீ ஓவரா பேசுற.
சார் ஓரெல்லாம் பேசல, எங்க கஷ்டத்தை சொல்றோம். நாளைக்கு வந்து நாங்கள் எங்கே வர போறோம் வேலைக்கு? போய் யாரையும் வச்சு வேலை வச்சு போய் போட்டுங்க. இல்லை என்னால் முடியாது, நாங்கள் வேலைக்கு வர போறது இல்லை. உங்ககிட்ட வேலை செய்யறதை விட எங்கேயாவது போய் எக்கச்சக்க போங்க சார்.
ஏய், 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 வெளியே அனுப்புவாங்க. நாளைக்கு எப்ப பார்த்தாலும் கூடாது.
டேய் எவன்டா உள்ள, எவன்டா அதிகாரி? வாடா வெளில வாடா, வெளில வாடா. டேய் எனக்கு ஏன்டா போய் வகுத்து சஸ்பெண்ட் பண்ணீங்க? நான் என்னடா தப்பு பண்ணேன்? ஒசைக்கு தர மாதிரி டயரை வச்சின்னு அந்த டயர் வச்சு முடிச்சுடா, அது நானடா பொறுப்பு? எனக்கு ஏன்டா போய் வகுத்தீங்க? டேய் டெப்போ இருக்காது, டெப்போ இருக்காது, ஜாலி பண்ணிட்டு டெப்போவை. ஹைதர் அலி காலத்துல போட்ட சாட்டு ரோடு கிலோன்னு அப்போ வண்டியெல்லாம் கரெக்டா ஓடிச்சு. இன்னைக்கு ஆயிரத்தி எட்டு வண்டி பத்தாயிரத்துக்கு மேல பள்ளம் தோண்டி வச்சுக்கிறானுங்க. எப்படியா ஒரு டைமுக்கே வண்டி நாங்க சிங்கிள் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணுங்க, கண்டிப்பா பண்ணோம். இல்ல ரேட்டை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, ரோட்டை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை. ஆனா நாங்க என்ன பண்றது? ஒரு நாள் லீவு கேட்டா உங்க அப்பா வீட்டுல இருந்து கொடுக்குற மாதிரி கிடையாது கிடையாது. டேய் என் மாமியார் செத்து போன விஷயத்த கூட நான் டியூட்டி முடிச்சு இறங்குன பிறகுதான் சொன்னீங்க. சாவு கூட போலடா நானு. என் மச்சான் என் கூட சேர்ந்து ஜாலியா தண்ணி அடிப்பானுங்க. அவன் என் மூஞ்சில காரி துப்பிட்டு என்கிட்ட பேசுறதே கிடையாதுடா. அதே செம்ம டென்ஷன் எனக்கு. டேய் ஒரே ஒரு விஷயம், தொழிலாளி ஒன்னா சேர்ந்தானா எவனும் தடுக்க முடியாது. டேய் வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா, வாங்கடா, டேய் வாங்கடா. என்ன வடிவேலு புள்ளிங்கான வண்டி மாதிரி புள்ளிக்கு புள்ளிங்கன்னு வந்துருக்கிற?
ஏய் போடா குடிகார பயிலு, என்னோட வலியோ என்னோட வேதனை உனக்கு எங்கடா தெரிய போகுது? சும்மா கலாய்ச்சிட்டு இருக்க. ஆ
இல்லடா ரொம்ப வலிக்குதா? வாங்க ஒரு கட்டிங் போடலாம்.
ஏய், நானே வலி தாங்க முடியாம நடக்க முடியாம ரெண்டு நாள் பிஎம் கிட்ட லீவ் வாங்க போயிட்டு இருக்கேன். நீ வேற ஏன்டா கஷ்டப்படுத்துற என்ன? ஆ
நடக்கவே முடியலன்ற ரெண்டு நாள் லீவ் போதுமா உனக்கு?
என்ன பண்ற? ஒரு பதினஞ்சு நாளைக்கு மெடிக்கல் வேண்டி கொடுத்து போற.
ஆமா, ரெண்டு நாள் லீவ் வாங்குறதுக்கு பிஎம் கிட்ட போனா ரெண்டு ஹவர் நிக்க வச்சு ஆ எப்படி நடந்தது ஏது நடந்ததுன்னு விலாவரியா கதையை கேட்டு அதுக்கப்புறமா அனுப்புறாரு. இதுல பதினஞ்சு நாள் நான் லீவு கேட்கறதுக்குள்ள ஆர்எம் பாரு, பிஎம் பாரு, ஜிஎம் பாரு, இங்கே போ அங்கே போன்னு அலைய விடுறாங்க. இந்த காலை வச்சுட்டு நான் எப்படிடா போவேன்? ஆ ஆ கொஞ்சமா தெரியுதானே உனக்கு?
ஏய், நீ ஏன்டா அவன்கிட்ட எல்லாம் போற? நீ என்ன பண்ற? நான் லீவ் சாங்ஷன் பண்றேன்டா. நீ வந்து
ஏன் நீ ஜிஎம் நீ சாங்ஷன் பண்றதுக்கு குடிக்கிற பையன் போடா.
ஏய், நான் அதுக்கு மேல கேஎம் குடிமகன் சாங்ஷன் பண்ண சொல்லுடா. டேய், எங்க போற? டேய், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் இது வந்து சேர்றேன்.
நான் வரேன்டா, நீ போடா.
ஆ சாம்சங் சவுண்டெல்லாம் அதிகமா இருக்கு.
ஆ, வணக்கம் வணக்கம் தோழர்.
கட்டிங் உள்ள போனா தான் நல்லா விவரமா பேசுறீங்க.
கட்டிங் கட்டிங்லாம் இல்லை தோழர், பாட்டுக்கு மேல.
ஆ ஆமா, எந்த சங்கத்துல தான் இருக்க இப்ப?
ஆனா நம்ம எப்பவுமே ஆளுங்கட்சி தான்.
ஓ, ஏதோ சஸ்பெண்ட்ல இருந்து கேள்விப்பட்டேன், என்னாச்சு?
ஆமா தோழா, டயர் வச்சு குடிச்சான், சஸ்பெண்ட் பண்ணிட்டான்.
சரி சரி, நாளைக்கு குளிச்சு என்ன ஜிஎம் சாரை பார்த்து டியூட்டி ஜாயின் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணலாம், சரியா?
தப்பு தப்பு தப்பு. என்ன பார்த்து குளிச்சுட்டு வாங்க சொல்லுகிறார். குடிச்சிட்டு வாங்க ஒன்னா சொல்லு, குடிச்சு ஃபுல்லா குடிச்சிட்டு வரேன். சிஎம் எல்லாம் நான் வந்து பார்க்க மாட்டேன். அவங்க என்ன நிறுத்துனாங்க, அவங்களே கூப்பிட்டோம். அப்படின்னா நான் வரேன், நான் வரமாட்டேன்.
பார்த்து முடியாதவங்க, மெடிக்கல் லீவ் கொடுத்து வீட்டில் இருக்கிறவங்க, சிஎல் டிடி ஆஃப் டியூட்டி ஆஃப்ல இருக்கிறவங்க எல்லாம் போன் பண்ணி வர சொல்றீங்க. எப்படி சார் வேலைக்கு வருவாங்க? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா சார்?
எனக்கு மேல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அந்த தகவலை கேட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு என்னோட வேலைங்க.
சார் எங்களை வேலை வாங்குறது நீங்க தானே சார். எங்க பிரச்சனை உங்கள்கிட்ட தான் பேச முடியும், வேற யார்கிட்ட பேச சொல்றீங்க
Driver shortage, conductor shortage, technical shortage, இது எல்லா பக்கமும் ஆள் ஷார்டேஜ் வச்சீங்கன்னா வண்டி ஓட்டி வாங்கணும்ல.
சார்? அதுக்கு தான் வேலைக்கு ஆள் எடுக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்றோம். ஆனா நீங்க அன்னைக்கு தான் எல்லா டிரைவர் கண்டக்டரும் வர வச்சு நாட்டுனே இல்லாம எல்லா வண்டியும் ஆப்ரேட் பண்ணிட்டு வேலைக்கு வராதவங்கள பெருசா ஏ கட்டம் கட்டுறீங்க. பின்னாடியே ஒரு ஒன் டே மோமோவையும் சொல்றீங்க. எங்க குடும்பத்தையே தண்டிக்கிறீங்க சார். சரியா சார் இது?
ஆள் பற்றாக்குறை சரி சரி கட்டுத்தான் அரசாங்கம் நிர்வாகமோ ஓய்வு பெற்ற ஓட்டுநர்லாம் வேலைக்கு ஆள் எடுத்தா மற்ற சங்கமெல்லாம் வாய மூடி சும்மா இருந்தா கூட நீங்க கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதையும் தடுத்துட்டீங்க. போங்க.
சார் அறுபது வயசு வரைக்கும் வண்டியை ஓட்டிட்டு ரோட்ல கண்ணுக்காதெல்லாம் மங்கி நாடி நரம்பெல்லாம் தொங்கி போய் ஒரு வழியா ரிட்டையர்ட் ஆகி இப்பதான் வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த பெருசுங்களை போய் ரோட்ல வண்டி ஓட்ட கூப்பிடுறீங்க, சரியா சார்? அதுக்குதான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல டிரைவிங் லைசன்ஸ் கண்டக்டர் லைசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வேலைக்காக காத்துனுக்குறாங்க. அவங்கள எடுக்கல சார். அதை விட்டு நாளைக்கு போட்டு நாளைக்கு போட்டுங்களெல்லாம் போயிட்டு வேலைக்கு எடுத்துட்டீங்க. என்ன சார் நியாயம் இது?
ஏங்க அது ஏன் வேலை இல்லைங்க. வந்துட்டாரு சொல்ல நீங்க போய் ஜிஎம் கிட்ட கிராண்ட் பண்ணிக்கங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆடு வெள்ளாயம் வெங்காயம் வந்துட்டாரு.
நில்லுங்க சார், முதல்ல நின்னு பேசுங்க
தலைவரே, ஆ தலைவரே, அவர் ஒரு அதிகாரி.
பஸ் பூரா நனையுது, ஒழுகுது. பேசஞ்சர்ஸ் கிட்ட திட்டியே வாங்கினு டிக்கெட் பண்டல நனையாம பணத்தை தாண்டி பண்றாங்களே கண்டக்டர்லாம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் சார் வண்டி ஓடிட்டு இருக்கு. அது மட்டுமா, நீங்க மட்டும் ரொம்ப ஒழுங்கா சார்? உள்ள டயர் செக்ஷன்ல, எஃப்டி செக்ஷன்ல, எலக்ட்ரிக் செக்ஷன்ல உருப்படியா ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்ல. ஆனா ஒரு பாப்பி யூனிட் இருக்கா சார்? ஒரு வெல்டிங் இருக்கா? எந்த ஸ்பேர் பார்ட்ஸும் வாங்கி கொடுக்கறதுக்கு இல்ல, ஒரு டூல்ஸும் இல்ல. ஆனா அதுல கிட்ட கைட்டி இதுல மாட்டு, இதுல கிட்ட கைட்டி அதுல மாட்டு, கழுவி மாட்டு மாட்டி கழுவி, கழுவி மாட்டு மாட்டி கழுவின்னு ஆறு பேர் செய்யற வேலையை ரெண்டு பேரை வச்சு வேலை வாங்குறீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி சார் செய்யறாங்க எங்க டெக்னிக்கல் ஸ்டாஃப். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓடுறதுனாலதான் நாங்க நீங்க இந்த நிர்வாகம் ஓடிட்டு இருக்கு. அதை ஞாபகம் வச்சுங்க. ஆனா ஒண்ணு சார், இந்த நிலைமை அப்படியே தொடராது, ஒரு நாள் மாறும். அன்னைக்கு எல்லா தொழிலாளியும் ஒண்ணு சேருவாங்க. உங்களை மாதிரி அடாவடி அதிகாரிகளை கோர்ட்டு படி ஏற வச்சு முட்டி போட வச்சாதான் சார் நீங்களா தெரிஞ்சுங்க. போங்க சார்.
வணக்கம் தியாகு.
வாங்க இல்ல, என்ன ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஆளே பார்க்க முடியல.
எங்கப்பா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. இப்போ டெப்போக்கு பின்னாடி தான் வீடு, வாடகை வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ஓ ஓ சரி.
இந்த ஓய்வு பெற்றவங்கெல்லாம் இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு வருவாங்களே, ரொம்ப நாளாச்சு பார்த்து பார்த்து பேசிட்டு அப்படியே அந்த டிஏ வழக்கு என்னன்னு கேட்டு போலான்ட்டு வந்துக்கிறேன்.
ஆமாண்ணா, இந்த ரிட்டையர்ட் ஆன பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. தொண்ணூத்தாறு மாசம் டிஏ அரியர்ஸ்க்காகவும் இந்த மருத்துவ காப்பீட்டுக்காகவும் அன்னாட ரோட்ல போராடிட்டு இருக்காங்க. போராட்டம் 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 எல்லா போராட்டமும் நடத்தியாச்சு. கடைசியா கோர்ட்டுக்கும் போய் நமக்கு சாதகமா தீர்ப்பும் வந்தவங்க கூட அதை அமுல்படுத்தாம அப்பீலுக்கு மேல அப்பீல் போது இந்த அரசாங்கமும் நிர்வாகமும். அதை நினைக்கும் போதுதான் வேதனையா இருக்கு. ஆனா உங்க பிரச்சனை பரவாயில்லண்ணா, நீ எங்க கதைக்கு வாங்க. ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்த என்னைய மாதிரி தொண்ணூறாயிரம் தொழிலாளர்களுக்கு அந்த பென்ஷனும் இல்லையா, இந்த பென்ஷனும் இல்லையா, எந்த பென்ஷனும் இல்லையா. நாங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆயிட்டு ஓய்வு காலத்துல பென்ஷனே இல்லாத ஒரு காலத்தை நினைக்கும் போது பயமா இருக்கு. எப்படி வாழ போறோன்னே தெரியல. ஆனா ஒண்ணுண்ண, நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும், கவலைப்படாதீங்க.
அந்த ஆட்சி தான் ரொம்ப மோசம்னு சொல்லி இந்த ஆட்சியும் நம்பணும். இந்த ஆட்சி எவ்வளவு மோசமா இருக்குன்னு நினைச்சு கூட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கடனாகி போய் வீட்டை விட்டு கடனை அடைச்சுட்டு பொண்ணு இல்லாம சண்டை இல்லாம நானும் என் பொண்டாட்டி தனியா தவிச்சு வாழ்றோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
வருத்தப்படாதீங்க. எல்லா துறைக்கும் ஓரளவுக்கு நல்லது செய்யற இந்த அரசாங்கம் போக்குவரத்து துறைக்கும் குறிப்பா இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு அவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும், கவலைப்படாம இருங்க, அழுவாதீங்க.
என்னோட ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் நிறைய பேர் செத்தே போயிட்டாப்பா. அந்த அந்த டிஏ வாங்காம டிஏ வாங்காமலே செத்தே போயிட்டான். நானும் இருந்து என்ன செய்ய, நானும்
இப்படிலாம் பேசாதீங்க. நிச்சயமா நிச்சயமா நடக்கணும்.
தலைவரே, தலைவரே வணக்கம் தலைவரே.
இல்லங்கோ, யாரு இது?
நம்ம சிவஞானத்தோட பையன்
ஓ, சிவஞான பையனா பண்ணி என்னப்பா இந்த பக்கம்?
அப்பா வந்து உங்களை பாக்குறனாரு, வந்தாங்களா பார்த்தாங்களா?
ஆமாப்பா, காலையில வந்தாரு. ஆள் ரொம்ப மெலிஞ்சு போய் டல்லா வந்தாரு. நான் அப்பயே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன், வரலையா?
ஒண்ணு வரல தலைவரே.
என்னாச்சு இளங்கோ?
கண்ட்ரோலர் அவங்க கூட்டம் மாதிரி இருந்தது.
சரி,
நீங்க பேசிட்டு இருங்க, டிப்போக்குள்ள போய் பார்த்துட்டு வரேன். அப்பா இருக்காரா?
நீ உள்ள போய் பார்த்துட்டு வாப்பா, போய் பார்த்துட்டு வா.
அவரு ஆர்ட் ஆபரேஷன் பண்ணி இருக்கிறாரு. அவரு ஏன் காலையில லீவ் கூப்பிட்டு
என்னன்னு தெரியல, கண்ட்ரோலர் கூப்பிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை டியூட்டி அனுப்பிச்சாரா என்னமோ தெரியலையே.
என்னாச்சு தெரியல.
ஐயோ அம்மா, மோசம் போயிட்டுமே மோசம்
போன் நம்பர் தான்.
என்னப்பா என்னாச்சு என்னாச்சுப்பா?
போயிட்டுமே. ஐயோ அம்மா, நம்ம அனாதை ஆயிட்டோமே.
என்னாச்சு
அப்பா நாளைக்கு போத போதன்னு சொன்ன கேட்டியா? கடவுளே,
என்னன்னு சொல்லுப்பா.
நான் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அப்பா இருக்காரு பாத்துருவான்னு சொன்னாலே என்ன சொல்லுவேப்பா?
என்னாச்சுப்பா என்னாச்சு?
சொன்னாதானே தெரியும்.
அங்கிள், அப்பா கண்ட்ரோல் வற்புறுத்தி டியூட்டிக்கு போயிருக்காரு. டியூட்டிக்கு போன வழியில நெஞ்சு வலி ஏற்பட்டு வண்டியை ஓரங்கி பாட்டுட்டு பேசஞ்சர் எல்லாம் காப்பாத்திட்டு தான் உயிர் சேரியில மாச்சி இறந்துட்டாரு அங்கிள் அவரு.
ஐயோ சிவா, மோசம் பண்ணிட்டு போயிட்டியா?
ஐயோ ஐயோ அப்பா எங்க பாருங்க, வந்துருப்பா. ஐயோ எனக்கு யார் பாருங்க, இந்த உலகத்துல யாருமே இல்லையப்பா. ஐயோ எனக்கு எங்க அம்மாவுக்கு யார் பாருங்க.
குடும்பத்தை தவிக்க விட்டு போயிட்டியா சிவா?
அழுவாது அழுவாது. நம்ம சிவஞானம் இறந்துட்டாராப்பா.
ஐயோ, அட பாவி, அட பாவி, உடம்புக்கு முடியாம வீட்லயே தான் ஒரு டிரைவரை வேலைக்கு போக சொல்லி அநியாயமா கொன்னுட்டீங்களே. அந்த டிரைவருக்கு பென்ஷனும் இல்லை, அந்த குடும்பத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லாம நடுத்தரம் நிக்க வச்சீங்களா பாவிங்களா. ஐயோ.
ஐயோ சிவஞானம், உன்னை வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு தானப்பா சொன்னேன். இப்படி வேலைக்கு போய் உயிரை விட்ட. உனக்கு பென்ஷனா இல்லையே, இந்த குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்றது? ஐயோ, இன்னைக்கு நடந்த அநியாயத்தை ஏத்துக்கவே முடியாது.
ஏத்துக்கவே முடியாது.
முன்னாலே இஸ்மாயில், நேற்று பீட்டர், இன்னைக்கு நம்ம சிவஞானம், நாளைக்கு நான், அடுத்து உங்களை யாராவது ஒருத்தராக இருக்கலாம். இன்னும் எத்தனை காலத்துக்கு வேடிக்கை பார்க்க போறோம்? இன்னும் எவ்வளவு காலம் பொறுமையா இருக்க போறோம்?
எத்தனை காலத்துக்கு
நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். ஒரு கை சத்தம் என்னைக்குமே எழாது. எல்லாரும் ஒண்ணு சேருங்க, பென்ஷனை பத்தியே பேசுங்க, எல்லாரும் பேசுங்க, பென்ஷனை பெற்றே தீருவோம்.
சேரணும், பேசணும்,
இது கற்பனை காவிய கதையல்ல அண்ணே,
இது கற்பனை காவிய கதையல்ல அண்ணே,
இது கற்பனை காவிய கதையல்ல அண்ணே.
இது கற்பனை காவிய கதையல்ல அண்ணே.
உன் வாழ்க்கை உன் கையில் எழுந்து வா தோழா,
உன் வாழ்க்கை உன் கையில் எழுதுவா தோழா,
உன் வாழ்க்கை உன் கையில் எழுந்து வா தோழா.
உன் வாழ்க்கை உன் கையில் எழுதுவா தோழா.
அழுது புலம்பினால் காரியமாகாது,
அழுது புலம்பினால் காரியம்
அழுது புலம்பினால் காரியமாகாது.
அழுது புலம்பினால் காரியமாகாது.
அதற்கான காரணம் தேடணும் தோழா.
அதற்கான காரணம் தேடணும் தோழா.
அழுது புலம்பினால் வேலைக்கு ஆகாது.
அழுது புலம்பினால் வேலைக்கு ஆகாது.
அதற்கான வேலையை துவங்குங்க தோழா.
அதற்கான வேலைகள் துவங்குங்கள் தோழா.
அதற்கான வேலையை துவங்குங்க தோழா.
அதற்கான வேலைகள் துவங்குங்கள் தோழா.